வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அசிங்கப்பட்ட பின் காட்டப்படும் அன்பானது பகலில் ஏற்றப்படும் விளக்கிற்கு சமம். இருந்தும் பயனில்லை, எரிந்தும் பயனில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களை, மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்கள் முக்கியமாக அந்த வீடியோவை. பிரிவு நிச்சயம் என்று தெரிந்துவிட்டால் குறைகளை தேடாமல் விலகி விடுங்கள். உங்களின் அழகிய நினைவுகளாவது மிஞ்சும். எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்டதான் தெரியும். அதுபோலதான் சில உறவும் எவ்வளவு அன்பாக நாம் இருந்தாலும் காயப்படுத்தி விடுவார்கள். கோபத்திலும் உங்களை சபிக்காத உறவு கிடைத்தால் அவர்களை விட்டு விடாதீர்கள். நீங்கள் சேர்த்து வைக்காத சொத்துக்கள் அவர்கள். சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க நண்பர்களை, மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் தடுமாறும் போது தடம் மாறும்போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலை இல்லை, இதுவும் கடந்து போகும். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்து ஆக வேண்டும். இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. கண்ணீர் சிந்தும் போது துடைக்க யாரும் வருவதில்லை. கவலை கொள்ளும் போது சிரிக்க வைக்க எவரும் வருவதில்லை. அறியாமல் ஒரு தவறு செய்து பார், உன்னை விமர்சிக்க இந்த உலகமே கூடி வரும். எவ்வளவு பழகினாலும் ஒரு சிலரின் உண்மை குணம் சில சந்தர்ப்பங்களில்தான் நமக்கு தெரிகிறது. இவ்வளவு நாட்கள் அவர்களின் உண்மை குணத்தை மறைத்து வைத்திருந்தது அவர்களின் திறமையா அல்லது அறியாமல் இருந்தது நமது அறியாமையா என்று. உங்களை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகுங்கள். இன்று எனக்கு, நாளை யாரல்லோ உனக்கு. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது வந்து தேடப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கிறாய்? 3 நாட்களே வாழ்க்கை. நேற்று வாழ்ந்து முடிந்து விட்டோம், இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாளைய வாழ்வு எப்படி என்பது தெரியாது. நிச்சயமில்லாத வாழ்க்கையை இது நிரந்தரமாக இருக்கப்பட கிடையாது. இருக்கும் வரை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொள்வோம் வாழ்க்கையை. வாழ்க்கையில் சிலவற்றை கடந்து சிலவற்றை மறந்துவிடு, வாழ்க்கை வசந்தமாகும்.
வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மற்றவர்களை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.